இது எதுக்குன்னா நம்ம பணம் புழக்கத்துக்கு தான். பணம் நிறைய சேரணும், பீரோவில் பணம் இருக்கணும், நகைகள் தங்கணும் அப்படிங்கிறதுக்கு பல பரிகாரங்கள் இருக்குது. கருந்துளசின்னு இருக்குது, அது கிடைச்சா நல்லது. அது இப்போ பிளான்ட்லலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த செடியெலாம் விற்பாங்க இல்லையா? இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணத்தை புழக்கம் அதிகரிக்கும், நல்லா இருக்கும். அது நல்ல எளிமையானது, பழைய காலத்து ஸ்டைல் இது. பணம் பொருள் செல்வங்கள் சேரக்கூடிய எங்கே வேணாலும் அதை அந்த மூட்டை மூட்டையாக வச்சுக்கலாம். இல்லை நம்ம கடை வச்சுருக்கோம்னா கடையில் ஒன்று வச்சுக்கலாம். பட் ஆனால் கூடுதலாக என்னென்னா, அந்த மூட்டை செய்கிறோம்ல, செஞ்சு அதை சாமிக்கிட்ட வச்சு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா மகாலட்சுமி குபேரனை நினச்சி வழிபாடு செய்துட்டு அப்புறம் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது ஒரு கூடுதலாக ஒரு பக்தி மார்க்கம் அதிகமாக இருக்கும், ஒரு கூடுதலாக ஒரு சக்திகள் அதில் அதிகரிக்கும். அதனால் வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம் செல்வம் பொருள் இதெல்லாம் சேர்றது. ஏன்னா நிறைய வீடியோ அப்படி தான் பேசுகிறோம். ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் அதுதான் தேவை அப்படிங்கிறதுனால திரும்ப திரும்ப நம்ம அதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ பணம் பொருள் செல்வங்கள்லாம் சேர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ துளசியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம தொடர்ந்து. துளசி எத்தனை விஷயங்களுக்கு பயன்படுது அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்கிறோம். பயங்கர குழப்பத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு துளசி என்ன பண்ணணும், தெளிவான முடிவு எடுக்கணும்னா துளசி என்ன பண்ணணும்னா நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், போய் பாருங்கள். இது எதுக்குன்னா நம்ம பணம் புழக்கத்துக்கு தான். பணம் நிறைய சேரணும், பீரோவில் பணம் இருக்கணும், நகைகள் தங்கணும் அப்படிங்கிறதுக்கு பல பரிகாரங்கள் இருக்குது. இப்போது துளசியை வச்சு என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். என்ன பண்ணுங்கள், துளசி இந்த கருந்துளசின்னு இருக்குது, அது கிடைச்சா நல்லது. அது இப்போ பிளான்ட்லலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த செடியெலாம் விற்பாங்க இல்லையா, அவங்களே இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்குது. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கிற துளசி எடுத்துக்குவோம். நல்லா இலையை கொஞ்சம் நிறைய உருவிக்கிங்க. உருவிட்டு என்ன பண்ணுங்கள், அதை அந்த இலையும் இந்த ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காவை ஒரு 10-15 ஏலக்காய் வந்து நல்லா பச்சையாக இருக்கிற ஏலக்காய், அதாவது காஞ்சதாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு வச்சுக்கோமே, எடுத்துங்க. பச்சை கற்பூரம் சும்மா ஒரு 2 இணுக்கு போட்டுங்க. போட்டுட்டு நல்லா அரைக்கணும். அதை இப்போ கல்லில் அரைக்கணும். கல்லில் இல்லைன்னா மிக்சியில், சின்ன மிக்சியில். ஆனால் காரம்லாம் அந்த மிக்சியில் அரைக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணால் அந்த மிக்சியில் நீங்கள் ஏதாவது ஒரு பொடியை முதல்ல அரைச்சிங்க. அரிசி இந்த மாதிரி ஏதாவது அரைச்சி அதை அதில் அந்த காரங்கரம், இந்த காரத்தன்மைகள், நம்ம மசாலாலாம் அரைப்போம் இல்லையா சட்னிக்கு, அதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா சுத்தமாக அலம்பி இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அரிசியை போட்டு அடித்து எடுத்திங்கன்னா அது கிட்டத்தட்ட அது திரும்பியும் ஒரு தடவை கொஞ்சம் இதெல்லாம் ஆகிடும். அதுக்கப்புறம் அலம்பி தொடச்சிட்டு இதை போடுங்க. ஏன்னா எண்ணெய் தன்மையும் காரத்தன்மையும் அதில் படக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கு தான் கொஞ்சம் அரிசியை அடிச்சுட்டு எடுத்து போட்டால் சரியாயிடும். தொடச்சிட்டு இதை யூஸ் பண்ணுங்கள், அலம்பிட்டு தொடச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போ அடிச்சிங்க அப்படின்னா இந்த இந்த துளசி நம்ம அதில் கலந்துருக்கிற அந்த பொருள், அதான் இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் கலந்துருக்கிறோம் இல்லையா? அப்படி நமக்கு வந்து ஒரு சட்னி மாதிரி தான், இந்த புதினா சட்னி மாதிரி கிட்டத்தட்ட அது மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. அப்படியே அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், ஒரு இலை, வெத்தலையிலையோ இல்லை வாழை இலை இல்லை தை இலை எதுலையாவது ஒரு இலையில வச்சு தட்டிடுங்க. தட்டி அப்படியே வந்து காய வச்சிடணும். அது ஏன்னா ஈரமாக இருக்கும் இல்லையா, தட்டி காய வச்சுருங்க, நிழலில் காய வைங்க. அது நல்லா காஞ்சிரும். காஞ்ச பின்னாடி அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு அது வந்து இப்போ ஒரு வரட்டி மாதிரியோ இல்லை நீட்டாவோ பிஸ்கெட், நீட்டு பிஸ்கெட் மாதிரியோ தட்டி காய வச்சுக்கலாம். அதை காய வச்சு ஒரு 3 பீஸு 2 பீஸாக உடச்சிக்கிங்க. உடச்சிட்டு ஒரு நல்ல துணியில், பட்டு துணி, பட்டு துணின்னா நீங்கள் அந்த மாதிரி போக வேணாம். பட்டு துணிக்கு நாட்டு மருந்து கடையில் வந்து ஹோமப்பட்டுன்னு கேளுங்க. அது ஒரு 50 ரூபா 100 ரூபாய்க்குள்ளே தான் வரும். ஒரு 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 பிட்டும் சின்னதாக இருக்கும், ஒரு 1.5 அடிக்கு 1.5 அடி சைஸ் தான் இருக்கும். அது வாங்கிக்கிங்க. அதை வாங்கி உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்குறோம்ல அந்த துளசியை அரித்து அரைச்சி காய்ஞ்சா வரட்டி மாதிரி வச்சுக்கோங்க. அதுவும் ஜவ்வாது, அதுவும் அப்புறம் ஜவ்வாது அர்த்தர்னு ஒன்று இருக்குது, அதையும் இதில் கொஞ்சம் கலந்து ஜவ்வாது பொடியை போட்டு இந்த துணியில் மூட்டை மாதிரி கட்டிடுங்க. இது மாதிரி உங்களுக்கு எத்தனை தேவையோ செஞ்சிங்க. ஒரு 2 3ன்னு செஞ்சிங்க. செஞ்சுட்டு பீரோவில் ஒன்று வைங்க, பணம் வைக்கிற இடத்துல வைங்க, லாக்கரில் வைக்கலாம், சாமிக்கிட்ட ஒன்று வைக்கலாம், வேறு எங்கே நமக்கு தேவையோ அங்கே எடுத்து போய் வச்சுக்கலாம். பணம் பொருள் செல்வங்கள் சேரக்கூடிய எங்கே வேணாலும் அதை அந்த மூட்டை மூட்டையாக வச்சுக்கலாம். இல்லை நம்ம கடை வச்சுருக்கோம்னா கடையில் ஒன்று வச்சுக்கலாம். பேக், நம்ம பேக் வச்சுருக்கோம்னா பேக்கில் ஒன்று வச்சுக்கிங்க. வியாபார ஸ்தலங்களில் வைக்கலாம், எங்கேனாலும் சரி இதை வைக்கலாம். இது என்னென்னா உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்குற சக்தி இதுக்கு அதிகம். ஏன்னா நம்ம அந்த சொல்லியிருக்கிற மெட்டீரியல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பண்ணிக்கலாம். இதுக்கு இதுவே போதும். பட் ஆனால் கூடுதலாக என்னென்னா இந்த மூட்டை செய்கிறோம்ல, செஞ்சு அதை சாமிக்கிட்ட வச்சு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா மகாலட்சுமி குபேரனை நினச்சி வழிபாடு செய்துட்டு அப்புறம் பயன்படுத்தலாம். அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு இதெல்லாம் கூடுதல். பொதுவாக வச்சாலுமே செய்யும், வேலை செய்யும். ஏன்னா துளசிக்கான சக்தி அது. ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது ஒரு கூடுதலாக ஒரு பக்தி மார்க்கம் அதிகமாக இருக்கும், ஒரு கூடுதலாக ஒரு சக்திகள் அதில் அதிகரிக்கும். அதனால் வச்சுட்டு ஓம் லக்ஷ்மியா நமக, ஓம் மகாலட்சுமியா நமக, இல்லைன்னா அஷ்டலக்ஷ்மியா நமகன்னு எதையாவது ஒன்று சொல்லி ஒரு நமகன்னு சொல்லி தயார் பண்ணிக்கலாம். இல்லை குபேர லக்ஷ்மியன்னு சொல்லிக்கலாம். உங்களுக்கு எந்த இதில் பிடிக்குதோ அந்த சாமியை பேரை சொல்லி நமகன்னு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நாம மந்திரம் அதை வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் பவர் ஏற்றிட்டு ஒரு கற்பூரம் ஆரத்தியெல்லாம் காட்டிங்க இந்த மூட்டைகளெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் அந்த மூட்டைகளை எடுத்து நம்ம எங்கெங்கே வேணுமோ அங்கங்கே வச்சுங்க. சின்ன சின்ன மூட்டைன்றது பெருசாக கற்பனை பண்ண வேணாம், குட்டி குட்டியாக. இப்போ ஒரு வெங்காயம் சைஸுக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு வெங்காயம், அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அதோடைய சைஸுக்கே கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கட்டும், சின்ன வெங்காயம் மாதிரி கூட இருந்துக்கிட்டோம். அந்த அளவுக்கு தான் குட்டி குட்டி மூட்டை தான் நான் சொல்கிறேன். இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணத்தை புழக்கம் அதிகரிக்கும், நல்லா இருக்கும். அது நல்ல எளிமையானது, பழைய காலத்து ஸ்டைல் இது, இப்போ உள்ளது இல்லை. இதெல்லாம் பழைய காலத்து இதில் செய்யக்கூடிய ஒரு ஸ்டைலில் செய்கிறது தான் இது. இது நிறைய பேருக்கு நம்பிக்கையாக பயன்படக்கூடியதாக இருக்கும். ஒன்றும் இல்லை, அழகாக இருக்கும், ஒரு வாசனையாகவும் இருக்கும், ஈர்ப்பு சக்தியும் கூடவே இருக்கும். இதை நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.